வண்டியில் தான் இப்போ பயணிச்சிருக்கேன். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி வேறு லெவலாக இருப்பீங்க? நீங்கள் மண்டே காலையில் ஒரு இனிய வணக்கத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த ஊரில் தான் இருக்கேன். ஸோ ஏதோ ஒரு வேலையாக காலையில் லோக்கல் வேலைக்காக போயிட்டுருக்கேன், பர்சனல் ஒர்க்காக போயிட்டுருக்கேன். டூ வீலர் தான் போயிட்டுருக்கேன். வாங்க ஒரு சிறிய பயணம் பதிவாக போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாங்க இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து டிவிஎஸ் ஸ்கூட்டியில் தான் போயிட்டுருக்கேன். பர்சனல் ஒர்க்காக போயிட்டுருக்கேன் நான். ஸோ போகிறப்போ இந்த வழியில் இந்த இடத்துல கைனிங்க ஒரு அற்புதமான ஒரு பசுமையான ஒரு கண்குளிர காட்சியாக இருக்கிறதுனால அதை காட்டலாம்னு சொல்லிட்டு அந்த பதிவு போட்டிருக்கேன். இந்த காலை நேர பனி பார்த்திங்களா எப்படி தெரியுது, புகை மண்டலம் வந்துடுது பார்த்தீங்களா. சூரியனாக வந்தாச்சு. சூரியனோட அதாவது இயற்கையினுடைய தாக்கம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காலையில் வந்து பனி எவ்வளோ பெய்யுதோ அந்தளவுக்கு வெயில் தாக்கம் ஜாஸ்தி இருக்குங்க, அதிகமாக இருக்கும். அது வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்ருக்குது. பார்த்திங்கன்னா அந்த பனி பார்த்திங்கன்னா அந்த கழனி பக்கம்லாம் பார்த்திங்கன்னா எப்படி வெள்ளோட்டமாக தெரியுது பார்த்தீங்களா. அதில் காலையில் ஒரு லேசான பனி சாரல் தான் அது. அந்த பனியோட தாக்கத்தினால வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயில் காயுங்க. ஆமாம் நண்பர்களே, கழனியெல்லாம் வந்து அறுவடை இருக்குது. இன்னும் யாரும் கழனியெல்லாம் அறுவடை பண்ணல. அதுதான் பார்த்து போயிட்டுருக்கோம். நம்ம அப்படியே டூ வீலரில் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போக போக பார்க்கலாம் எப்படி இது காலை நேர ஒரு டூ வீலர் பயணத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து தடுப்பு சுவரெலாம் கட்டி தண்ணியெல்லாம் தேக்கி வச்சு எல்லாம் தேக்கி வச்சு அதை உபரி நீரை பண்ணுறாங்க. ஆமாம் நண்பர்களே, ஒரு அருமையான காலை நேர பயணம் இது. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு பக்கமும் முள்வேலி செடிகள், கழனி, நிலம், நீர் நிலம் எல்லாமே வந்து காலையில் வந்து ஒரு சின்ன நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இதுக்கு மேற்பட்டு தான் வந்து பயங்கரமான வெயில் ஸ்டார்ட் ஆகும் பாருங்க. பாப்பா பாப்பா, உங்கள் வீட்டு வெயில் இல்லை, எங்கள் வீட்டு வெயில் இல்லை, அந்த மாதிரி ஒரு வெயில் ஸ்டார்ட் ஆகும் பாருங்க. அப்படியே எங்கள் அப்பா பரட்டி தள்ளிட போகுது பாருங்களேன். இந்த மாதிரி பனி இருந்தாவே கொஞ்சம் வெயில் தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். அது இயற்கையின் சீற்றம், அது யாராலையும் ஒன்றும் மாற்ற முடியாது, யாராலையும் ஒரு சீரமைக்க முடியாது. அதனுடைய இயற்கையே வந்து இயற்கை தான். பார்த்திங்கன்னா கழனி எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு பக்கமும் கழனி, வயல் வயல், நெல் வயல், அந்த மாதிரி தாங்க இடம் இது. ஆமாங்க, நல்ல ஒரு அமைதியான ஒரு இடம் இது.
கிட்டத்தட்ட நம்ம வந்து விரிஞ்சிபுரத்தில் வந்து முஸ்லீம் ஏரியா பக்கமாக வந்தாச்சு. ஸோ முஸ்லீம் ஏரியாக்குள்ளே தான் போயிட்டுருக்கப்போ அது வந்து அந்த வே போகிற வழி அது. அதே மாதிரி இந்த பதிவு வந்து ஒரு 3.25 நிமிஷம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நம்பர் 9468. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். பாய், see you.